ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதி வந்திருக்கிற உன்னை ஆனந்த தைலத்தினாலே அற்புதமான காரியங்களை செய்கிற தேவனாக என்னோடு கூட இருக்க போகிறார். யோபின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவனாய் கர்த்தர் இந்த மாதத்தில் உன்னோடு கூட அசைவாடுகிற தேவனாய் இருக்க போகிறார். இதுவரைக்கும் திறக்கப்படாத கதவுகள், இதுவரைக்கும் திறக்க முடியாத செயல்பட முடியாத காரியங்கள் இந்த மாதம் முழு முடித்து செயல்பட வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். சோர்ந்து போய்விடாதே, தளர்ந்து போய்விடாத தேவனாய் கர்த்தர் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற மகிமையின் தேவன் வாசியமாக இருக்கிறார். உன் ஊழியத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பத்திலே, வேலை ஸ்தலத்தில், எல்லா இடங்களிலும் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாயோ, எல்லா இடங்களிலும் சோர்ந்து போய் தளர்ந்து போய் மனம் தளர்ந்து ஒன்றுமே நடக்கவில்லையே என்று மனம் கலங்கி கொண்டு உன்னை பார்த்த தெய்வம் சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் அற்புதத்தை செய்கிற தெய்வனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். மகளே, இனி ஒருபோதும் மனம் தளர்ந்து விடாத, தொடர்ந்து போய்கொண்டே இரு. இன்றையிலிருந்து உன் வாழ்க்கை புதிய காரியங்களை, புதிய சம்பவத்தை, புதிய அற்புதத்தை செய்ய தேவன் ஆவலாயிருக்கிறார். அப்படி அபிஷேகத்தை கேட்டுக்கொண்டு உன் மேலே ஊற்றுகிறார். உன் வியாபாரத்தில் ஒரு பெருக்கத்தை காண்பாய், உன் குடும்பத்தில் ஒரு பெரிய மகிமை வெளிப்படும். கர்த்தர் உன்னோடு கூட செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். எந்த ஈவும் எந்த வரவும் ஜோதி பிதாவிடத்து வருகிறபடினாலே அந்த ஜோதி பிதா உன் குடும்பத்துக்குள் வாசம் பண்ணி தாழ்பால்களை மூடப்பட்ட தாழ்பாலை திறக்கத்தக்கதாக, மூடப்பட்டத கதவுகள் திறக்க முடியாது நினைப்பதற்கு மேலாக, வேண்டிக் கொள்வதற்கு மேலாக அதிக அதிகமான காரியம் செய்க தகப்பனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிற மகளே, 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 மகனே, உன் வாழ்க்கையில கர்த்தர் கடந்து வழி நீ பார்க்க போகிறாய். இந்த மாதத்தில் உனக்கு இதுவரைக்கும் கண்கள் காணாத, காதுகள் கேட்காத, காண முடியாத காரியத்தை இந்த மாதத்தில் அற்புதத்தை அடையாளத்தை செய்து ஜனங்களுக்கு முன்பாக எங்கே தலை குனிந்தாயோ, எங்கே நசுக்கப்பட்டாயோ, எங்கே ஒதுக்கப்பட்டாயோ, எங்கே கண்ணீர் விட்டாயோ, அதே இடத்துல, அதே சமூகத்தில், அதே ஜனத்தார் மத்திய, இனத்தார் மத்திய, சொந்த பந்த மத்திய உன் தலையை உயர்த்தி நீ தேவனாய் ஆராதிக்கிற தேவன் பெரியவர், அற்புதத்தை செய்கிறார் என்கிறதான காரியங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் உன் மூலமாய் பல நன்மைகளையும் பல ஆசீர்வாதத்தை கொடுக்கத்தக்கதாக, ஜனங்களும் போஷிக்கத்தக்கதாக, அநேகரை தேடி வந்து உன் மலை எப்படி வந்தது என்று அநேகருக்கு நீ சாட்சி சொல்லும்படியாக கர்த்தர் இந்த மாதத்தில் உயர்த்த போகிறான். மகளை, பயப்படாதே. யோசேப்பை கர்த்தர் குழியிலே தள்ளினார்கள், ஆனால் கர்த்தர் விடவில்லை, அவனை உயர்த்தினார். யாக்கோபு பல விதங்களில் தள்ளப்பட்டான், நசுக்கப்பட்டான், ஆனால் தேவனாய் கர்த்தர் இரு பரிவாரத்தை கொடுத்து அவன் தேசத்தில் உயர்ந்த காரியத்தை செய்தான். அவன் விதைத்த விதைகளெல்லாம் நூறு மடங்கு அறுவடைத்தான். எனவே இந்த காலை வேளை உனக்கு ஒரு பெரிய அறுவடையும் அற்புதத்தை செய்கிற தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.